நம்ம மாயம் ஸ்டுடியோஸ் ஃபேமிலிக்கு வணக்கம். நாம் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் நீங்களே நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் முன் வச்சுக்கிறேன், இதை மட்டும் பண்ண முடியுதான் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எனபிள் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்காது. வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் சார். செல்வி ஜெயலலிதா அவர்களை நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணுறீங்களா சார்?
என்ன அதில் என்ன டவுட்டு உங்களுக்கு?
அது ஆல்ரெடி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் சார்.
ஏங்க, உடம்புல ஓடுற ரத்தமும் சரி, அதே மாதிரி நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு சரி, இன்றைக்கி அவங்களால தான் இன்றைக்கி அந்த ஒரு ஒரு அரிசியும் இன்றைக்கி சாப்பிட்றேன் நான். ஏன்னா அதான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேனே, உங்ககிட்ட பேசுகிறதுனாலே அவங்க வந்து ஒரு அறிமுகப்படுத்தினால்தானே நான் பேசுகிறேன் நான். அப்படி வந்து ஒரு ஒரு நன்றின்றதுக்கு வார்த்தைகள் சொல்ல முடியாது, சரிதானே? அதுதான் இன்றைக்கும் சரி, அவங்க புகழ் பாடும் வந்து ஒரு சாதாரண தொண்டனாக தான் இருக்கேன் என்னை பொறுத்தவரை.
எதுக்காகனா ஜெயலலிதா அவர்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே அப்போ நீங்கள் சரின்னு தான் பார்ப்பீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவங்களே ஒரு வாட்டி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, பாஜக கூட நான் கூட்டணி வச்சுட்டேன், என் வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய தப்புன்னு ஜெயலலிதா அவர்களே சொன்னாங்க. உண்மையா சார்? ஓகே. அதே பாஜக கிட்ட ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்ச பிற்பாடு எதுக்காக கூட்டணி வச்சீங்க?
இல்லைங்க, அரசியல் வந்து நேற்று ஒரு நிலை, இன்று ஒரு நிலை, நாளை ஒரு நிலை, சரிதான்ல? இப்போ இதே வந்து திமுக காங்கிரஸ் எடுத்துங்க, அவங்க என்ன வந்து ஒரு கொள்கை ரீதியாக வந்து மாறுபட்ட கருத்து உள்ளவங்க தானே. ஏன் இன்றைக்கி தேர்தலில் ஒன்றா இருக்காங்க இன்றைக்கி சொல்லுங்கள்? அவங்க இதே அன்றைக்கி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கில் சிபிஐ வந்து ரைடு அடித்து அறிவாலயத்தில் இப்போ இவர் கருணாநிதி டிவி இருந்தது எலெக்ஷன் டைமில்.
எலெக்ஷன் டைமில்
அது பிறகு திரும்ப கனிமொழி வந்து அரெஸ்ட் பண்ணி சென்ட்ரல் ஜெயில் கொண்டு போகும்போது, திகார் ஜெயில் கொண்டு போகும்போது என்ன சொன்னார்? கூடா நட்பு கேடா விளைவு, கேடா விளைவுன்னு சொன்னாரா இல்லையா?
கேடில் முடியும் ம் சொன்னார்.
சரி, நேருவின் மகளே நிலையான ஆட்சி தான் சொன்னார். அதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னு இந்திரா காந்தி அம்மையார் வந்து மதுரை வரும்போது அடித்தார், ரத்தம் வந்தது. ரத்தத்துக்கு என்ன சொன்னார்? எவ்வளோ கொச்சைப்படுத்தி பேசினார். அப்புறம் நேருவின் மகளே நிலையான ஆட்சி தாரினார், புரியுதா? அப்போ சிபிஐ சிபிஎம்லாம் என்ன, வாழ்நாள் முழுவதும் காங்கிரஸை ஏற்றுக்க மாட்டேன்னாங்க. அவங்க இன்றைக்கி என்ன யாரோட வச்சுருக்காங்க? காங்கிரஸ் திமுக கூட்டணி வச்சுருக்காங்க. சரி, அதாவது கொள்கைகள் வந்து ஒவ்வொரு கட்சி கொள்கைகள் இருக்கும், தோழமைன்றது வரும். எங்களை பொறுத்தவரை வந்து அன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன் அம்மா சொன்னாங்க, ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு சுச்சுவேஷனு அது கூட இன்றைக்கி பொறுத்தவரை நேற்று இருந்தது இன்றைக்கி இல்லை, சரிதானே? இது இப்போ சரி, இப்போ ஒம்பது கட்சி கூட்டணி இருக்க, அது நாளைக்கு தொடருமா?
டவுட்டு தான்.
ஆ தொடருமா? அதுலேருந்து சில பேர் எங்ககிட்ட வரலாம்ல, அதுலேருந்து சில பேர் வரலாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், புரியுதுங்களா? அதனால் வாய்ப்புகள் நிறைய பல கட்சி எங்கிட்ட சேர இருக்கு. ஆனால் எந்தெந்த கட்சி நான் இப்போ சொல்ல முடியாது, நான் எந்தெந்த கட்சின்னு இப்போ சொல்ல முடியாது.
ம்
அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி bjp இல்லை, புரியுதுங்களா? நாளைக்கு bjp இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறத கட்சி அன்றைக்கி தான் முடிவு செய்யும். அதனால் இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது,
ஓப்பனாக சொல்கிறீங்க, அதிமுக பாஜக இடையில ஒட்டும் இல்லை உறவும் இல்லை.
உறவும் இல்லை. போதுமா?
ஓகே ஓகே,
எழுதி கொடுத்தா எழுதி கொடுத்தா
பத்திரம் ரெடி பண்ணிட்டு வரேன் சார் அடுத்த வாட்டி. ஆக்சுவலாக சத்தியமாக இல்லை சார்.
பத்திரத்தில் வேணா எழுதி தரேன்.
ஆக்சுவலாக யாரை யார் கழட்டி விடுறா? நீங்கள் மற்றவங்களை கழட்டி விடுறீங்களா, இல்லை மற்றவங்க உங்களை கழட்டி விடுறாங்க?
இல்லைங்க, இப்போது என்ஜின்ங்க நாங்கள் சரிதானே, அந்த என்ஜினில் பெட்டிகள் தான் பார்க்கணும். அதாவது ரயில் பெட்டிகள், சரிதானே? ரயில் பெட்டி எல்லாம் வரும்போது எல்லாத்தையும் இழுத்துட்டு போகிறது எது?
என்ஜின் தான்,
என்ஜின் தான். அப்போது என்ஜின் இல்லாமல் ரயில் பெட்டி மட்டும் ஓடுமா? ரயில் பெட்டி மட்டும் ஓடுமா? இதுதான் உண்மை. அதனால் எங்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் புரட்சி தலைவர்னா பெரிய அலையன்ஸ் வச்சா எல்லாமே வந்து ஆட்சி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி தனித்த தனியாக நின்று தானே சிங்கிள் மெஜாரிட்டி தானே ஆட்சி வந்தார்.
சிங்கிள் மெஜாரிட்டி.
அப்படி வரலாறு இருக்குது. ஏங்க அவ்வளோ தூரம் எழுபத்தேழு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு தனியாக நின்று தானேங்க ஆட்சி அமைச்சோம் நாங்கள். ஆனால் யாரோடைய கூட்டணி இருந்ததா எங்களுக்கு? இல்லையே. அதில் ஒரு கோடி நாற்பத்தாறு லட்சம் இன்றைக்கி இருவரும் தலைவருடைய நல்லாசி யார், எம்ஜிஆரும் அம்மாவும், அதே போல் வெற்றி சின்ன ரெட்டல் இருக்குது. இதுதாங்க எங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பெரிய
அதாவது மற்ற கட்சிகள் தான் உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கணுமே தவிர ம்
இதுதான் பெரிய அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு வரப்பிரசாதம், புரியுதுங்களா? அதனால் இது இருக்கிற வரையில் சில இந்த மூணு ஃபேக்டர் இருக்க வரையில் எங்கள் கட்சிக்கு அழிவுன்றதே கிடையாது.
கிடையாது. Okay sir.
அதனால் அவங்கவுங்க சொல்லுவாங்க அவங்க கட்சியை வளர்த்துக்கிறதுக்கு நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான், அதெல்லாம் சொல்லியும் தெரிய வேண்டியதான ஒழிய உள்ளபடி தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி பிரதான எதிர்கட்சி, நாளைக்கு ஆளுங்கட்சி, அவ்வளோதான். வாக்கு வித்தியாசம் எவ்வளோ? மூணு சதவீதம் தான் மொத்தம் அவங்களுக்கு டிஎம்கேக்கு எங்களுக்கும். பெரிய அளவுக்கு வந்து அவங்க வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கா சொல்லுங்கள்?
அண்ணாமலை அவர்கள் இருக்காங்களா சார், இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் அவர் கட்சி கடமை செஞ்சிட்ருக்காரு, அதில் என்ன இருக்குது பெரிய விசேஷம்?
வேறு எதுவுமே பெருசாக சொல்கிற மாதிரி
அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு அவர் பேசிகிட்டு இருக்கிறார் அவர், சரிதானே? எங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம், சரிதானே?
அவ்வளோதான். ரெண்டு பேர் கூட்டணி தான் இருக்கீங்க இப்போ வரைக்கும்.
ஆ கிடையாது, இப்போது கூட்டணி கிடையாது.
அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்களா?
என்னங்க அது பண்ணி என்னங்க அவங்க தனியாக நிற்கிறாங்க, நான் தனியாக நிற்கிறேன்.
இல்லை இல்லை எலெக்ஷன் இதுக்காக சொல்ல சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் எலெக்ஷன் வர போகுது.
ஆ அந்த எலெக்ஷன் நேரத்தில் தாங்க டிசைட் பண்ண முடியும், இப்போ டிசைட் பண்ண முடியாதுங்க.
அதாவது கிட்டத்தட்ட சொல்ல முடியாத நிலைமையில இருக்குது, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்து எப்படி கேட்டாலும் சொல்கிறேன், ஒரே பதில் தான். நேற்று கூட்டணி இருந்தது, இன்றைக்கி கூட்டணி இல்லை. நாளைக்கு கூட்டணி இருக்கா இல்லையான்றதை கட்சி தான் டிசைட் பண்ணும், புரியுதுங்களா?
ஆக்சுவலாக பார்க்குற மக்களுக்கே தெளிவாக புரியும்னு நினைக்கிற அந்த விஷயம். பார்க்கலாம் சார். சார், இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவோட பிரதான எதிர்க்கட்சி அதிமுகவா பாஜகவா?
இதில் என்ன டவுட் உங்களுக்கு?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓட்டு சதவீதம் எவ்வளோ?
நீங்கள் தான் அதிகம்
ஒரு கோடி நாற்பத்தாறு லட்சம். எங்கள் உயரம் என்ன?
அதிகம் அதிகம்.
ஆ bjp உயரம் என்ன?
ஆனால் பாஜக ஆதரவாளர்கள் சொல்கிற விஷயம் காதுக்கு வந்திருக்கும்.
பி பி bjp உயரம் என்ன? அப்புறம் இது இவர் சீமான் கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சி அவருடைய உயரம் என்ன? எங்கள் உயரத்தை எட்ட முடியுமா? யாராக இருந்தாலும் எங்கள் உயரத்தை ஒருபோதும் எட்ட முடியாது.
வாய்ப்பே இல்லை.
சரிதானே? அதனால் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, மக்களுக்காக குரல் கொடுத்து மக்களுக்காக போராடுகின்ற ஒரு இயக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஸோ அந்த அடிப்படை இன்றைக்கி பிரதான எதிர்கட்சி. எங்கள் நாங்களும் எங்களுடைய தோழமை கட்சியோடு சேர்ந்து மொத்தம் எழுபத்தஞ்சி பேர் வந்து இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றதுன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாபெரும் வந்து ம மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
ஓகே, அதில் டவுட்டே தேவையில்ல.
அதில் என்ன டவுட் இருக்கா?
திமுக பிரதான எதிர்கட்சி அதிமுக தான்,
அவங்கவுங்க அதான் நான் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் கூட கார்த்திக் ஒரு கட்சி ஆரம்பிச்சோன்னா நாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு போயின்னு இருப்பீங்க. நீங்கள் சொல்லிட்டு போங்க, சரிதானே? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, உங்கள் பேச்சை வந்து அவங்க கேட்டுட்ருக்காங்க. அதை நீங்கள் சொல்கிறதுனால நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பெரிய பிரதான எதிர்கட்சி ஆகிட முடியுமா? யார் ஜட்ஜி? பெஸ்ட்டு ஜட்ஜு யார் ஜட்ஜு? இதில்
மக்கள் தான். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
மக்கள் தீர்ப்பு தான், மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். ஏடிஎம்கேல இருந்தால் தான் வந்து அவங்க ஷைன் ஆக முடியும் ஒழிய வெளியில் போனாலாம் வந்து அவங்க வந்து ஜீரோ தான். ஏடிஎம்கேல இருந்தால் ஏடிஎம்கேல இருந்தால் ஹீரோ, வெளியில் போனால் ஜீரோ.
இது தொண்டருக்கும் பொருந்தும், கூட்டணி கட்சிகளுக்கும் பொருந்தும். ஆ, நான் பஞ்சு சார். ஜெயலலிதா அவர்கள்கிட்ட எவ்வளோ பெரிய அமைச்சரோ எவ்வளோ பெரிய நிர்வாகி போனாலும் அவங்க பணிஞ்சு தான் போவாங்க, மேக்ஸிமம் பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் இது போல் பாக்கெட்டில் கை விட்டுக்கிட்டு கொஞ்சம் கெட்ஸாக நிற்கிறதான் ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்க்குறோம்.
நான் ஒன்றும் அவங்க பேக்கெட்டில் கை விடல, அதாவது அவங்கக்கிட்டேருந்து ஒரு பைசா கூட நான் எடுக்கவே இல்லை. அதைத்தான் அவங்களும் சொன்னாங்க. ஒரு சண்டை வந்த போது கொடுத்த பத்து பைசா டீக்கு கூட வவுச்சர் போட்டு கொடுத்த ஒரே அரசியல்வாதி எஸ் வி சேகர் தான்.
ம், ஓ,
அவரை மாதிரி நேர்மையானவங்களை இழந்தால் நமக்கு தான் நஷ்டம்னு சொன்னவங்க கேள்விப்பட்டேன். இன்றைக்கும் நான் ஜெயலலிதா ஆத்மாவுடன் நான் தொடர்பு கொண்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆத்மா கிட்ட பேசுறீங்களா?
ஆமாம், அது ஒரு பெரிய சயின்ஸ். அது ஒரு அது ரெண்டு வாரம் ஆகும், அதுக்கப்புறம் பேசுவோம். அதனால் தெரியும் நிறைய பேருக்கு. இறந்த என் தந்தையோட நான் தந்தை ஆத்மாவுடன் தொடர்பில் தான் இருக்கேன். அதனால் அது ஒரு அக்கல்ட், பெரிய சயின்ஸ், அது விஞ்ஞானம். இறந்தவர்களுடன் தொடர்பு கொண்டு பேசுவது, ஆவிகளுடன் பேசுவது என்பது அதை ஜாகிரதையாக கையாளணும், கரண்ட்டு மாதிரி.
பாஜக இருக்கீங்களா இல்லையா இப்போ நீங்க?
நான் அவங்கள கேளுங்க, பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருக்கு தெரியாதா நான் இருக்கேனா இல்லையான்னு?
சார் என்ன சார் எப்படி சொல்றீங்க
என்ன ஏன் கேட்குறீங்க?
சார்? அப்போ அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு பிடிக்குமா எப்படி
அண்ணாமலை எனக்கு பிடிக்கும், வாங்க கட்டிக்கிட்டு அவரை ஒரு தடவை ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறேன். என்னத்துக்கு அண்ணாமலை எனக்கு பிடிச்ச என்ன? அண்ணாமலைக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதா தான் அது கணக்கு. அண்ணாமலை என்னை உபயோகப்படுத்திப்பாரா இல்லையா? ஒரு தகுதியான தலைவராக இருந்தால் உபயோகப்படுத்தி போகிறாரு. இல்லை இவன்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, என் முகமே அவரை விட ரொம்ப பாப்புலரு அப்படின்னு அவர் நினச்சா என்னை விட அதிகமான ஓட்டு வாங்க முடியும்.
சார்? இது ஆதங்கத்தை வெளி வெளிப்பாடாக எடுத்துக்கலாமா?
ஏ ஒரு இது ஏன் ஆதங்கமாக இருக்கணும்?
ஆதங்கத்தோட வெளிப்பாடாக எடுத்துக்கலாமா?
ஜாலியாக சிரிச்சுக்கின்னே சொல்கிறேங்க. என்னை ஒரு கட்சி உபயோகப்படுத்தி கொண்டால் கட்சிக்கு நல்லது. என்னை உபயோகப்படுத்திக்கலைன்னா எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை, ஒரு முடி அளவுக்கு கூட நஷ்டம் இல்லை.
இப்போ எந்த கட்சியில தான் இருக்கீங்க சார்?
நான் என்ன, நான் ஒழுங்காக வரி கட்டக்கூடிய ஒரு சிறந்த குடிமகனாக, மோடிக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கிறேன்.
வேற எந்த கட்சி சார்ந்தும் உங்க பேரை போடவே வேண்டாம்
நான் எங்கே போடுறாங்க இன்னமும்? நீங்கள் டெய்லி எல்லா போஸ்டர்லையும் என் பேரை போட்டிருக்க மாதிரியும் செவுத்து பெயிண்டிங்கில் என் பேரை எழுதிக்கிற மாதிரி எங்கே பார்க்க முடியுது?
சார். அங்கங்க பார்க்க முடியுது சார், அதான் சார் கேட்குறேன்
அது ட்ராமா போஸ்டராக இருக்கும், கட்சியில் சம்மந்தம்.
சார். சார் இந்த நேர்காணல் மூலமா
கூப்பிட்டா எஸ் வி சேகரோட நீ பேசினியா?
ஆ
ஓ நீ போயிடு. ஒரு பையன் ஒரு பையனுக்கு நான் வீடு வாங்கி கொடுத்தேன். சொ ஓபிஎஸ் கிட்ட சொல்லி, சார் நம்ம ஜ இவர் வந்து வேறு கம்யூனிட்டி சார், அவர் கிறிஸ்டியனு அப்படின்னு சொல்லி ஒரு பத்தரை லட்ச ரூபா வீடு, தகுதியானவர் தான், வாங்கி கொடுத்தேன்.
ம்
வாங்கி கொடுத்து அப்போ அவர் பெருமையாக எனக்கு எஸ் வி சேகர் வீடு வாங்கி கொடுத்தாரு, வேறு கட்சி ஏடிஎம்கேல ஓபிஎஸ் கிட்ட இஷ்டமே எனக்கு வாங்கி கொடுத்தாருலாம் சொன்னார். அப்புறம் பார்த்தா மோடி வரணும்னு ஹெலிகாப்டர்கிட்ட என்ன நிற்க வைங்க சார், நான் இனிமேல் எஸ் வி சேகர்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே போய் வீட்டு போட்டோம். ஆனால் எனக்கு மோடியே தெரியுங்கிறத விட மோடிக்கு என்ன தெரியுதா இல்லையாங்கிறது முக்கியம். நாற்பது சீட்டு தோத்துது, வாஷ் அவுட். நான் போயிட்டு வந்தேன், ஃபுல்லாக சுற்றுப்பயணம்லாம் போனேன், வாஷ் அவுட் ஆயிடுச்சு. பாஜக அதிமுக கூட்டணி அப்படியே வாஷ் அவுட். இந்த பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது ஜீரோ.
ம் ம் ம்
மத்தியானம் ஒன்றரை மணிக்கெல்லாம் ரிசல்ட் வந்துருச்சு. நான் மூன்றரை மணிக்கு ஒரு லெட்டர் எழுதி கார்டனில் கொண்டு போய் கொடுத்தேன். உங்கள் தலைமையில் அதிமுகவில் இணைய விருப்பப்படுகிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வெற்றி பின்னாடி ஓடுறவன் இல்லை. எனக்கு ஜெயலலிதா அவர்களுடைய அந்த கெப்பாசிட்டி, கமாண்டு பிடிக்கும். கமாண்டு பிடிக்கிறதுனால அவங்க இவ்வளோ சொத்து எதுக்கு சேர்க்கணும்? குழந்தை குட்டியே கிடையாது, எதுக்கு இவ்வளோ சொத்து சேர்க்கணும்? அதையும் நான் சொல்லியிருக்கேன். யார்
ஜெயலலிதா அவர்கள் சொத்து சேர்த்ததா நீங்க சொல்றீங்க?
ஏன் சொன்னாங்க? உண்மைதானே, கோர்ட்டே சொல்லியிருக்குங்க. என்னங்க தப்பு இருக்குது? எல்லாம் தமிழ்நாட்டில் யார் சேர்க்கலை? நடந்து வந்தவங்க, பஸ்ஸு கார்லெல்லாம் இப்போ இதில் வந்தவங்க, டிக்கெட் வாங்காத வந்தவங்க எல்லாரும் தான் எல்லாம் சொத்து வச்சுருக்காங்க. இதில் என்ன இருக்குது சொல்லு? இது என்ன பெரிய விஷயம்?
ஓகே சார்,
அதனால் இது ஒன்றும் அதுக்கு அதனால் என்னாச்சு, ஒரு ஸ்டேஜில் அசம்பிளியில் எதிர்கட்சி, அதில் வந்து எனக்கு வந்து செலவுக்கு பணம் கொடுத்தாங்க தேர்தலில். எனக்கு என் கை கை கையில் கொடுத்த பணமும் எனக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட பணமும் பல கோடி வித்தியாசம் வந்தது. அது நான் ஜெயலலிதாட்ட சொல்லிட்டேன், நீங்கள் இவ்வளோ தான் கொடுத்தீங்க, நான் ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா செலவு வச்சுருக்கேன், அதை நீங்கள் ஜெயிச்சிட்டேன், அதை நீங்கள் திருப்பி கொடுக்கணும், ஏன்னா என்னால் ரோடு கான்ட்ராக்டு இந்த மாதிரி கமிஷன்லலாம் அதை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக கொடுக்குறேன். நாங்கள் எடுக்க விருப்பம் அது முடியாது, அதான் எடுக்க எனக்கு எடுக்க முடியாது, எனக்கு இஷ்டம் இல்லை.
எடுக்க முடியாத, எடுக்க விருப்பம் இல்லையா? ஆ ம் ம்
உங்கள் பையிலேயே பேனா இருக்குது, கோல்டு பேனாவும் இருக்குது, அது முடியாதுன்னா என்ன அர்த்தம்? உங்கள் நீங்கள் என்ன இப்போ பெரிய சிசிடிவி கேமரா போட்டு வச்சுருக்கீங்க? எனக்கு எடுக்க இஷ்டம் இல்லை, அவ்வளோதான்.
அதான் சார் கேட்குறேன்.
அது அவ்வளோ. அதனால என்ன பண்ணிட்டேன், சொன்ன உடனே பெரிய சண்டை வந்தது.
ம்
சண்டை வந்த உடனே சசிகலாவை கூப்பிட்டு விசாரிச்ச உடனே, ஓ தன்னையும் தாண்டி ஒருவர் ஜெயலலிதா கிட்ட போயிட முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அப்போ தான் புள்ளி வச்சாங்க. அன்னிலேருந்து ஜெயிச்சா கூட எதிர்கட்சி ஆகிட்டோம். ஆனால் ஸ்டாலின் வேணும், நான் உங்கள் சபைக்கு கலைஞர் வரும்போது வணக்கம் சொல்லுவேன், என் கையை பிடிச்சி இருப்பாங்க சைடில் இருக்குது. இன்றைக்கி அவங்கெல்லாம் திமுக போய் மினிஸ்டர் ஆகிட்டாங்க.
பெருமாளுக்கு தெரியும் யாருன்னு. அப்படி இருக்கிறவங்க. உடனே நான் சொன்னேன், முதலமைச்சருக்கு பதவிக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும், எதிர்கட்சிங்கிறது அடுத்தது அப்படின்னு. ஒரு நாளைக்கு என்னை ஒதுக்கிட்டே வந்தாங்க. ஒரு நாள் ஒதுக்கிட்டே வந்து கடைசியில் வெளியில் வெளிநடப்பு பண்ணும்போதெல்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, ரகசியமாக சீட்டு வந்துக்கிட்டே இருக்கும், இப்படி படிப்பான். என்கிட்ட வந்தோடனே இப்படி போகும்.
இப்போ வெளிநடப்புன்னு எழுதியிருப்பாங்க, அதில் ஒருத்தராக பாஸ் பண்ணுவாங்க.
வெளிநடப்பு வெளிநடப்பு செய்ய வேண்டும். ஒரு சீட்டு படித்து படிச்சுட்டு பாஸ் பண்ணிகிட்டே வரும். என்கிட்ட வரும்போது டைன்னு பின் வழியாக போ, நான் படிச்சுட்டேனே நீ காட்ட வேணான்ருவேன். எல்லாம் ஃப்ரெண்டு தானே, எல்லாம் நான் வாங்கிட்டு வர இஞ்சி முறப்பாவை சாப்பிட்டவங்க தான், நான் வாங்கிட்டு வர வேர்க்கடலையெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டவங்க தான் இன்றைக்கி மினிஸ்டராக இருக்காங்க. அதுக்காக இப்போ அவங்ககிட்ட ஏதாவது நான் வேலைக்கு போய் நின்ட்டேனா? அது என்ன ஆயிடுச்சு, ரெண்டு மூணு தடவை அன்றைக்கி வெளிநடப்பு பண்ணாங்க, நான் பேசாமல் உட்காந்துட்டேன். என்ன நேரம் தெரியும் எனக்கு தான் சொல்லியே, நான் மட்டும் உட்காந்துட்டேன் அசம்பிளியில். எல்லாம் இப்போ எல்லாம் போயிட்டாங்க. போனால் நான் உட்காந்து மூணு துறையில் நான் தான் பேசினேன். அந்த அதிமுகவுக்குன்னு நான் பேசுகிறேன் அப்படின்னு எல்லாமே அதிமுக ஸ்டாண்டில் தான் பேசினேன். எல்லாம் பேசி ஒரு பதினொன்று ஐம்பது பன்னெண்டு மணியும் இருக்கும் ஸ்டாலினை துணை முதல்வராக அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆஸ் யூஷுவல் கூட்டணி கட்சிகள்லாம் பாராட்டும் போது நான் கை தூக்கினேன். கலைஞர் பேச சொன்னார். நான் சொன்னேன், மாற்று கருத்து உடையவர்களாக எதிர்கட்சியில் இருந்தாலும் என்னுடைய நண்பர் ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதியாக சரியான நேரத்தில் கிடைக்கப்பட்ட இந்த பதவிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கீங்க. தமிழகத்தில் மலரும் மலரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் உண்மையிலேயே?
நான் எடுத்த எடுப்பில் பிளண்ட்டாக வந்து இல்லைங்க வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், இல்லை வளர்ந்துரும்னு சொல்ல மாட்டேன்.
இப்போ அங்கங்கே இதழ்கள் முளைச்சிருக்கு, எம்எல்ஏஸ் உருவாயிருக்காங்க.
ஆமாம் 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 எம்எல்ஏஸ் இதை வந்து நான் அது பெருசாக எடுத்துக்கல.
ம்
நான் என்ன காரணம்னா, அதிமுக கூட்டணி இல்லாமல் அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா இது ஒரு வேலிட் பாயிண்ட்டாக எடுத்துக்குவேன்.
ம் ம் ம்
இந்த அதிமுகவோட வாக்குகளின் உதவியோடு தான் அவர்கள் வந்து ஜெயித்திருக்கிறார்கள். இன்னொன்று, அதில் ஜெயித்த one of the leader Nainar Nagendran அவர் தான் அதிக வாக்கு வித்தியாசத்தில். அவர்லாம் வந்து ஒரிஜினல் அதிமுக காரர் தானே அவர். அதனால் வந்து அவர்கள் பெரிய அளவில் இந்த எம்எல்ஏ வெற்றியை வச்சு அவங்க வளர்ந்துட்டாங்கன்றதை நான் சொல்ல மாட்டேன். வளரவே மாட்டாங்கன்ட்டு ஏன் வந்து நான் சொல்ல தயங்குறேன்னா, வளரவே மாட்டாங்கன்னு நான் உறுதியாக சொல்கிறதுக்கு ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுமே வலுவாக இருக்கணும். இன்றைக்கி அதிமுக தேய்மானம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. தலைமை இல்லாமல் கட்சி பிசு பிசுத்து போய் கலகலத்து போய் போயிட்டுருக்கு. அரசியலில் வெற்றிடம்ன்றதே இருக்காது. அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய வகையில் பாஜக தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறது. இதனால் பார்க்க முடியுது. அரசியல் இப்போ வெற்றிடம் இருக்காது. நீங்கள் இப்போ இருக்கும்போது இன்னொன்று, நீங்கள் தமிழகத்தில் நீங்கள் எப்போவுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம். அவனுக்கு என்ன சேனல் எங்கே ஓட்டு போடுவான்? இவ்வளோ நாள் ஏடிஎம்கே இருந்துச்சு, சரி இவங்க வேணாம் அப்படின்னு போய் போட்டுக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி அந்த கட்சியே இல்லைன்னு சொல்லும்போது அவன் என்ன பண்ணுவான்? இன்றைக்கி திமுக உறுதியாக எதிர்க்கிற ஒரே கட்சியாக தன்னை நிறுவி கொண்டிருக்கிறது எந்த கட்சி?
அதிமுக bjp இப்போ நிரூபிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
bjp. நிரூபிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
ம்
நாளைக்கு இன்னும் ஏடிஎம்கே பலவீனமாச்சுன்னா
அப்போ நீங்கள் சொல்கிறது வாய்ப்பு இருக்குது.
அது எல்லாமே வந்து திமுக மற்றும் அதிமுக தலைவர்கள் கையில் இருக்குது. அதிமுக தலைவர்கள் பற்றி இப்போதைக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் வளரவே வளராதெல்லாம் சொல்லவே முடியாது.
இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க. அப்படியே நம்ம பாஜகவோட தலைவர் இருக்கார்ல, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், இவரை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கேட்க விரும்புகிறேன். தலைவரா அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவங்க கட்சியினரே வருத்தப்படும் அளவுக்கு தான் அவரோட தலைவர் அவரோட செயல்பாடு இருக்குது. அண்ணாமலை தலைவராகி பத்து மாதங்கள் ஆன பின்னும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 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 அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கேள்வியை கேட்டார், அண்ணாமலை இது போல் ஒரு அறிக்கை விட்டார், திமுக அரசை வந்து தடுமாற செய்து விட்டார் அவரது கேள்விகள் மூலமாக அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை கூட உங்களால் ரீகலெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் அண்ணாமலை போயிட்டு அவருக்கு அவர் வந்து திமுக அரசு வெள்ள நிவாரணப் பணிகளை முழுமையாக சரிவர செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை சுமத்துறதுக்கு வந்து அவர் அதி வெள்ளம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அரசு உதவி இல்லாத பகுதிகளுக்கு போயிருக்கணும். ஸ்டாலின் தொகுதின்னு சொல்லிட்டு கொளத்தூருக்கு போயிட்டு கணுக்கால் அளவு தண்ணியில் ஒரு போட்டெல்லாம் விட்டது மக்கள் வந்து நகைச்சுவையாக தான் பார்த்தாங்க. இன்னொன்று, நீங்கள் எந்த நேரத்தில் ஒரு கட்சியை விமர்சிக்கணும், எப்போ பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் ஒரு அரசியல் தலைவருக்கு புரிதல் இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் மழையில் தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா அன்றைக்கி நீங்கள் கவர்மெண்ட்டை அட்டாக் பண்ணலாம். பத்து நாள் தொடர்ந்து மழை பெய்யுது, அதுவும் நூறு வருஷம் மழைன்னு சொல்லும்போது அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த அரசாங்கம் எதுவும் செய்யலைன்னு சொன்னால் ஜனங்களே கேட்க ஆரம்பிச்சாங்க, யோ நூறு வருஷம் பெய்யாத மழை இப்போ நீங்கள் பெஞ்சிருக்கு, எந்த கவர்மெண்ட் தான் பண்ணிட முடியும் அப்படின்ட்டு ஒரு இது எடுபடும். அண்ணாமலை வந்து தலைவரான பிறகு வந்து bjp தமிழகத்தில் வளர்வதை விட தேய்மானம் அடைவதற்கான வேலைகளை அவர் அதிகம் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது.
நீங்க சொல்றதை பார்த்தா அந்த போஸ்ட்டுக்கு அவர் தகுதி இல்லை அப்படின்னா வேற யார் அந்த இடத்துக்கு தகுதின்னு சொல்லுவீங்க?
அது bjp யாரையாவது தேர்ந்தெடுத்து போட்டுக்கிறாங்க. நான் இல்லை, அது நிறைய பேர் இருக்காங்க.
ஒருத்தர் கூட அதில் கிடையாது அப்படி.
நார்மலாக bjp வந்து ஒரு மாநிலத்தோட கட்சிக்கு தலைவராக போடுவதெல்லாம் வந்து யாரை போடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆர்எஸ்எஸ்ல வேலை பார்த்தவங்கள தான், எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்கள தான் போடுவாங்க.
ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு அது சம்மதம்.
அண்ணாமலை வந்து அவர் ஐபிஎஸ் முடிச்சுட்டு வந்தார், கட்சியில் சேர்றாரு.
ம்
சேர்ந்து ஒரு எட்டாவது மாதம் அண்ணாமலையை வந்து ஸ்டேட்டு பிரசிடெண்ட்டாக ஆக்கிட்டாங்க.
தலைவராகிட்டாங்க.
இது அவங்க கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க கட்சியில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆர்எஸ்எஸோட பல்வேறு அமைப்புகளில் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. அவர் மாதிரி அந்த இருபது வருஷம் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்குலாம் அண்ணாமலை ஐபிஎஸ் முடிச்சிட்டாருன்னு வந்து அவங்களுக்குலாம் உத்தரவு போடும்போது இவங்கெல்லாம் எப்படி பார்ப்பாங்க? அதனால் இப்போவே அண்ணாமலைக்கு கட்சிக்குள்ளேயே ஒத்துழைப்பு குறைவாக இருக்கிறதுன்ட்டு தான் நான் கேள்விப்படுறேன்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்னா அவருக்கு நிர்வாகத்திறன் கண்டிப்பாக இருக்கும். இருந்ததுனால தான் அந்த போஸ்ட்டுக்கு அவரை போட்டிருப்பாங்கன்னா சும்மா இல்லை, படித்து வரணும் அது. அப்படி இருக்கிறப்ப என்னோட பார்வையில் அண்ணாமலை நல்ல தலைவராக இருக்காரு. ஆனால் நீங்கள் சொல்கிறத கொஞ்சம் அங்கே ஒப்புமைப்படுத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா தான் இவர் மேலே வர முடியும், இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துக்கலாமா?
தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன தான் ஒரு சிறந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தீங்கன்னாலும், நீங்கள் ஒரு இருபது வருஷம் சர்வீஸ் ஆன ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தீங்கன்னாலும் அரசியல்ன்றது வேறு. அரசியலில் சில நேரங்களில் சில விஷயங்களைத்தான் பேச வேண்டும், சில விஷயங்களை பேசக்கூடாது. இது போல் நீங்கள் டைமிங்க்கு வந்து பல்வேறு முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். நீங்கள் அங்கே நீங்கள் ஆஃபீஸராக இருக்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் ரிட்டையர் ஆகிறது வரைக்கும் எதிர்த்து பேச முடியாது. இங்கே அப்படி இல்லை. நீங்கள் இன்றைக்கி தான் வர்றீங்க, அவன் முப்பது வருஷமாக கட்சியில் இருப்பான். நீங்கள் ஓவராக வந்துட்டு அதிகாரம் பண்ணிங்கன்னா அவன் எங்கே திருப்பி எங்கே உங்களுக்கு தொல்லை கொடுப்பான்னு நீங்கள் சொல்ல முடியாது. இந்த சிக்கல் அண்ணாமலைக்கு இருக்குது. நீங்கள் சொன்னீங்க ஒரு ஒரு நிர்வாக திறமையெல்லாம் இருக்கும்ட்டு. நான் இப்போ இப்போ ஒரு நூற்றுக்கணக்கான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை பார்த்துருக்கேன். ஜஸ்ட் அந்த எக்ஸாம் முடிச்சுட்டாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிளியர் பண்ணிட்டாங்கன்றதுனாலே அவர்கள் அறிவாளின்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ண அடி முட்டாள்களையெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். என்னோட இந்த இப்போ பதினெட்டு வருஷம் சர்வீஸும் சரி, அதுக்கு பிறகும் சரி, இவெல்லாம் எப்படி பாஸ் பண்ணான்ற எண்ணம் வர்ற மாதிரி பல பேர் சந்திச்சிருக்காங்க. அண்ணாமலை இந்த கேட்டகரியில் தான் வருவார் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஓ,
ஏங்க ஒரு ஒரு இன்னைக்கு திமுக அரசை விமர்சனம் பண்ணுங்க, இதுக்கு ஸ்டேட்டோட டிஜிபி மேலெல்லாம் பர்சனல் அட்டாக் பண்ணுறதுக்கான தேவை என்ன? சைலேந்திர பாபு சைக்கிள் ஓட்ட தான் லாய்க்கெல்லாம் எதுக்கு பேசுகிறீங்க? சிஎம் உத்தரவு போடாமல் மாரிதாஸ் சைலேந்திர பாபு தன்னிச்சையாக கைது பண்ணியிருப்பார். சிஎம் டிசிஷன் தானே, கவர்மெண்ட்டு நீங்கள் அட்டாக் பண்ணுங்கள். சைலேந்திர பாபு எதுக்கு தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணுறீங்க? இந்தியாவில் இருக்கும் காவல்துறைகளிலே தமிழக காவல்துறை மோசமான காவல்துறைன்ற ப இதெல்லாம் எதுக்கு? இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆஃபீஸர் பேசுகிற பேச்சா? ஒரு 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 அரைக்குறை விவரங்களை தெரிந்தவர் வந்து பொதுவெளியில் பேசும் பேச்சாக தானே இதை எடுத்துக்க முடியும். அப்படித்தான் திரு அண்ணாமலை நடந்து கொள்கிறார். வந்து he's a total failure as a politician அப்படின்னு தான் பார்க்கணும்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா மாநில பாஜகவில் தலைமை மாற்றம் கூடிய விரைவில் வாய்ப்பு இருக்குது.
அது அண்ணாமலைக்கு வந்து கடுமையான அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் அண்ணாமலையை ஆதரிக்கிறவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க. குறிப்பாக நான் வெளிப்படையாக சொல்கிறேன், பிஎல் சந்தோஷ், ஆர்எஸ்எஸ் மற்றும் bjp தலைவர் பிஎல் சந்தோஷ், அவர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். அவருடைய ஆதரவு அண்ணாமலை அவர்களுக்கு இருப்பதால் தான் இவர் இந்த பதவிக்கே நியமிக்கப்பட்டார். அதனால தான் தொடருது. ஸோ பிஎல் சந்தோஷோட செல்வாக்கு எப்போ சரிதா அப்போ அன்னைக்கு Annamalai days will be numbered.
Amit Shah அவர்கள் தமிழ்நாடு வந்தப்ப ஒரு தமிழர் பிரதமர் ஆகணுன்ற மாதிரில ஒரு சில வார்த்தைகளை விட்டிருந்தாப்புல. அதை பாஜக ஆதரவாளர்கள் சொன்னது அண்ணாமலை மனசுல வச்சு தான் சொல்லியிருக்காரு, அன்பு தம்பின்லாம் சொன்னாரு. ஸோ இவர் தான்ப்பா அடுத்த பிரதமர்ன்றவர்கள் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக யார் மனசுல வச்சு சொல்லியிருப்பாரு?
இல்லை அவர் இல்லை அதான் இங்கே இப்போ bjp பொறுத்தவரை குழப்புவது தான் அரசியல். காமராஜ் பிரதமராவதை தடுத்தது காங்கிரஸ், மூப்பனார் பிரதமராவதை தடுத்தது திமுக, கருணாநிதி தான் தடுத்தார்.
ஓ,
இதை மனசில் வச்சு அவர் கொளுத்தி போட்டு போகிறார். வேற தமிழ்நாட்டிலிருந்து பிரதமர் என்பது நினச்சி பார்க்க கூட முடியாது.
ஏன்னா ஒரு டாக் என்ன போச்சுன்னா, பிடிஆர் அவர்கள் ஒருவேளை ஃபியூச்சரில் பாஜக இணைஞ்சாருன்னா அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் அந்த அளவுக்கு இருக்கு, இந்த ஒரு விஷயம் பாஜக தேவை அப்பேற்பட்ட முக சவுத்துல, ஒருவேளை அவர் உள்ள போயிட்டாருன்னா அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கலான்னு சொல்லப்பட்டுட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் இல்லப்பா எங்க ஐக்கான்னா அண்ணாமலைப்பா அவருன்ற மாதிரி பேசுனாங்க. இதெல்லாம் தாண்டி திமுக கதவை நீங்க சொன்னீங்க, ஃபியூச்சர்ல அவங்க இது போல பாஜகவோட சேரலாம், இது போல விஷயங்கள் எலெக்ஷன் சொல்லிட்டு இதெல்லாம் அக்குமுலேட் பண்ணி கேட்குறேன் சார், யார் ஒருத்தராக இருக்கலாம்?
இல்லை அது அண்ணாமலையை பொறுத்தவரை நீங்கள் ஆர்எஸ்எஸ் எப்பவுமே குழப்பி விடுவோம். மக்களை முதல்ல குழம்பி இருக்கான்.
இது உண்மையே இல்லை அப்போ.
ஒரு நூறு சதவீதம் உண்மையே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ம் ம்
நீங்கள் சவுத் இந்தியாவை சேர்ந்தவனே முதலமைச்சர் ஆக முடியாது.
ஓ, அப்படியே ஸ்ட்ரைட்டாக அடிச்சிட்டிங்களா?
சவுத் இந்தியாவை சேர்ந்த ஆட்களே நீங்கள் bjp முதலமைச்சர் ஆக முடியாது. நான் ஹிந்திக்காரன் தென்னிந்தியாக்காரன் ஏற்றுக்கவே மாட்டான்.
அதான் பிஎம்முக்கு சொல்றீங்க, பிரதமருக்கு.
ஆமாம் ஆமாம், வாய்ப்பே இல்லை. bjp யை சார்ந்த தென்னிந்தியாவை சேர்ந்த யாருமே, தமிழனாக இருக்கட்டும், கன்னடனாக இருக்கட்டும், மலையாளியாக இருக்கட்டும், தெலுங்குக்காரனாக இருக்கட்டும், வாய்ப்பே இல்லை. ஹிந்தி பேசுகிற ஒருவன் தான் bjp யில் பிரதமராக வர முடியும்.
அப்பா அடித்தனமாக சொல்லிட்டீங்க. பார்க்கலாம் சார் எதிர்காலம் எந்த அளவு சர்ப்ரைசஸ் ஒழிச்சிருக்குன்னு.
ஆ.